மீன லக்னம் அன்பர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வந்து லைஃப் வந்து ஓவராலாக உங்களுடைய பர்சனாலிட்டியே வந்து புதுசாக மாறும். நீங்கள் எப்படிலாம் யோசிப்பேலோ அந்த யோசிக்கிற தன்மை மாறும். உங்களுடைய ஆட்டிடியூட், பிஹேவியர் அது எல்லாமே வந்து மாறக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான ஒரு நேரமாக இருக்கும், இல்லை வருஷமாக இருக்கும். மைண்ட் ரொம்ப ஹம்புலாக ஒரு மெச்சூர்டாக வந்து நிறையா திங்க் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து எல்லா விதத்துலையும் இருக்குது. மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நிறைய ட்ரிகர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ஃபைனான்ஷியலாக நிறைய லாசஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. தூக்கத்தில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து மீன லக்னம் வந்து கொஞ்சம் நீங்கள் ஆன்டிசிபேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயங்களாக இருக்கும். அண்ட் மற்றபடி உங்களுக்கு வந்து வீடு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, இல்லை நிலம் வாங்கணும்னு நினைச்சாலோ, இல்லை புதுசாக வண்டி மாற்றணும்னு நினைச்சாலோ அதுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல தருணமாக இருக்கும். அண்ட் அம்மா வழியில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அம்மாவோட ரிலேஷன்ஷிப் நல்லா பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபேமிலி லைஃப் அப்படிங்கிறது வந்து வீட்டுக்குள்ளே நீங்கள் இருந்தேன் அப்படின்னா நல்ல ஒரு ஹாப்பினஸ் என்றைக்குமே உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னு சொல்லலாம் மீன லக்னத்துக்கு. அண்ட் சர்வன்ட்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன சின்னதான ஒரு டிலேஸ் இருக்கலாம், இல்லை கரெக்டாக அமையாமல் இருக்கலாம், இல்லை அமைஞ்சாலும் வந்து பர்மனெண்ட்டாக இல்லாமல் இருக்கலாம். அண்ட் பெட்ஸ் வச்சுட்டு இருந்தேன்னா அதில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்து வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அண்ட் கடன், அதே மாதிரி வியாதி, வழக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெட்டர். ஏன்னா இதுலலாம் வந்து நீங்கள் வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்து எதிர்பார்க்கலாம். கடன் ரிலேட்டடான இஷ்யூஸ், இல்லை கடனை திருப்ப ஃபாஸ்ட்டாக அடைக்க முடியாமல் இருக்கக்கூடிய ப்ராப்ளம். அண்ட் அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுன்னா அது ஏதாவது ஒரு சின்ன காம்ப்ளிகேஷனுக்குள்ளே போகிறதுக்கான ஒரு ஒரு எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குது. அண்ட் கோர்ட் கேசஸ் இருந்ததுன்னா இழுத்தடிச்சுட்டே இருக்கும், ஒரு முடிவுக்கே வராது அப்படிங்கிறத வந்து இந்த வருஷத்தில் வந்து நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலி வந்து it's it's going to be a new beginning அப்படின்னு சொல்லலாம். மீன லக்னத்துக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகும். மற்றபடி உங்களுடைய வீடு, வாகனம் அண்ட் அதே மாதிரி உங்களுடைய அம்மா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இதுதான் மீன லக்னத்துக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது. மற்றபடி கடவுளோட அனுகிரகத்தில் நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறத நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் எல்லா லக்னத்துக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அது வந்து ஓவராலாக ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து ஒரு ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் தான். இது வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை வந்து காமிச்சு நீங்கள் கன்சல்டேஷன் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப அக்யூரேட்டாக வந்து இந்த ஹாரோஸ்கோப்புக்கு இந்த பிளானட்டரி காம்பினேஷனுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி அது மூலமாக அதுக்கு பரிகாரம் தேவைப்பட்டதுனாலும் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப லைஃப் வந்து மென்மேலும் வந்து நீங்கள் பல விஷயங்களை வந்து நீங்கள் பரிகாரத்தை வச்சும் சால்வ் பண்ணலாம். ஸோ அஸ்ட்ராலஜிங்கிறதே ஜென்ரலி பரிகாரம் தான். அதை நாங்கள் எல்லாருக்குமே சொல்கிறது உண்டு. ஸோ அனாலிசிஸோட கேட்டு நின்றாம அதுக்கான சொல்யூஷனையும் நீங்கள் மருந்து சாப்பிட்ற மாதிரி தான். ஜுரம்னா நம்ம அப்படியே விட்டுறாம மருந்து சாப்பிட்டு சரி பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி அஸ்ட்ராலஜியில் ப்ராப்ளம்னா அதுக்கான சொல்யூஷனுங்கிறது வந்து பரிகாரங்கள். அதை நாம் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை பார்த்து சொல்லுவோம். அதை நீங்கள் பண்ணாலே கண்டிப்பாக ஒரு ஒருத்தருக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிறத வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து தீர்க்கமாக நம்புகிறோம். ஏன்னா அது கடவுளோட ஒரு அனுகிரகம் இருந்ததுன்னா ஏற்கனவே ப்ராப்ளம் இல்லாதவாளுக்கு மேலும் லைஃப் வந்து நல்லா பெட்டராக இருக்கும். ப்ராப்ளம் இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுறதுக்கு பரிகாரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much. கடவுளோட அனுகிரகம் உங்க எல்லாருக்குமே கூட இருக்கட்டும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக, ஹாப்பியாக, பாசிட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து, அண்ட் நிறைய divine grace நிறைஞ்சதாக இருக்கட்டும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். Thank you so much. நமஸ்காரம்.